ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற விஷயம், நம்ம ஆலயத்துடைய ஆடி மாத பிரம்மோற்சவ விழா, அதாவது சாகை வார்த்தல் எனும் கூழ் வார்த்தல் திருவிழா. இந்த திருவிழா வழக்கந்தோறும் நம்மளுடைய ஆலயத்தில் ஆடி மாதம் 1ஆம் தேதி, அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு நம்ம கோவிலில் விமர்சையாக வந்து விழாவை கொண்டாடக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அந்த வகையில் ஆனி 31ஆம் தேதி ஜூலை 15ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு அம்மனுக்கு கோ பூஜையும், 7 மணிக்கு கணபதி ஹோமமும், 9 மணிக்கு பந்தக்கால் வைத்ததும், 10 மணிக்கு அன்னைக்கு காப்பு கட்டுதல் நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று காலை அடையார் திருவிக்கா பாலம் பூக்கடை ஆற்றங்கரையிலிருந்து அன்னையை கங்கை திரட்டி அழைத்து வருதலும், அதன் பிறகு 11 மணி அளவில் அன்னைக்கு சாகை வார்த்தல் எனும் கூழ் வார்த்தல் திருவிழாவும், அதன் பிறகு மாலை 6 மணிக்கு அன்னையை விஸ்வரூப தரிசனத்தில் ஊஞ்சலில் எழுந்தருள செய்து சேவை அருளுதலும், மாலை இரவு 8 மணிக்கு கும்பம் கலைத்தலும் காப்பு கலைத்தல் நிகழ்வும் நடைபெறும். இந்த விழாவிற்கு அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அன்னையின் இந்த விழாவிற்கு தங்களால் இயன்ற காணிக்கையும் நன்கொடைகளும் அளித்து அன்னையின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. சிவாய நம.